ஜவுளி கடைக்குள் தனது மகளை வைத்து பூட்டி விட்டதாக கூறி தம்பதி இருவர் காலையில் கடை திறக்கும் வரை கடைவாசலில் காத்திருந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவண்ணாமலை அடுத்த சோமாஸ்பாடி கோவில் மேடு தகு பகுதியைச் சேர்ந்தவர் சுஷ்மிதா. இருபத்தி ஓரு வயது இளம்பெண்ணான இவர் திருவண்ணாமலை நேரடி வீதியில் உள்ள பிரபல துணிக்கடையில் வேலை செய்து வருகிறார். சம்பவத்தன்று வேலைக்கு சென்ற சுஷ்மிதா நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை என கூறப்படுகிறது. செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் மகள் பணிபுரிந்த துணிக்கடைக்கு சென்று பார்த்திருக்கின்றனர். மகளை துணிக்கடைக்குள் வைத்து பூட்டிவிட்டதாக குற்றம் சுமத்திய இருவரும் காலையில் கடை திறக்கும் வரை வாசலிலே காத்திருந்தது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை அறிந்த சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கடை மேலாளரை வரவழைத்து கடையை திறந்து திறந்தபோது கடைக்குள் சுஷ்மிதா இல்லாதது தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தம்பதியின் இந்த பரபரப்பு புகார் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.